அனைவருக்கும் வணக்கம். தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்திற்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் 10 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சற்று முன்பு அறிவிப்பொன்றையும் வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இன்று வட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், தென் மாவட்டங்களில் சில இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் மிதமான மழையும், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய இந்த 10 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழை பெய்யக்கூடும். நாளை வியாழக்கிழமை வட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், தென் மாவட்டங்களில் சில இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டில் சில இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் காற்றுடன் மிதமான மழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல், தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. கடந்த மே மாதம் இறுதியில் நீலகிரி, கோவையில் மழை வெளுத்தும் வாங்கியது. அதிதீவிர கனமழை வரை பெய்ததால் அங்கு சிவப்பு எச்சரிக்கையும் விடப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் நீலகிரி மாவட்டத்தில் அதிதீவிர கனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழை வரையிலும் பெய்யும் என ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் வரும் 14 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் சிவப்பு நிற எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் 14 மற்றும் 15 தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது.